bakthi glitz ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாமல்ல என் தாய் பிரத்யங்கரா விஷ்ணுமாயனுடைய பரிபூரணமான ஆசி இதை கா பார்க்கின்ற கேட்கின்ற உங்களோட வாழ்க்கையில் அமையும். ஒவ்வொரு காலகட்டமும் மனிதன் வாழ்வில் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் மாற்றத்தையும் ஏற்படுத்துகின்றது. அந்த வகையில பார்க்கும்பொழுது காலம் செய்வது போல என்றெல்லாம் பெரியவர் சொல்லியிருக்கிறார்கள். அந்த வகையில பார்க்கும்போது ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமும் சொழி பிரசன்னத்தின் மூலமாக உங்கள் நலன் பொருட்டு குருவர்களால் சொல்லி வருகிறேன். பார்த்தீங்கன்னா மாதங்களில் நான் மார்கழி என்று மாதவன் சொன்னாலும் கூட, ஆடி மாதம் அம்மனுக்குரிய மாதமாக இருந்தாலும் கூட, Chozhi பிரசன்னத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதத்தை பொறுத்த வரைக்கும் சூரியனுக்குரிய மாதமாகத்தான் சொல்வேன். சூரியன் சிம்மராசியிலே அமருகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம். அது மட்டும் கிடையாதுங்க, சூரியன் சிம்மத்தில் வலு பெறும் பொழுது குறிப்பாக ஆவணி மாதத்துல எந்த காரியத்தை செய்தாலும் நவ கிரகங்களுடைய பாதிப்பு கெடுபலன் குறையும் என்று சொல்வார்கள். பார்த்தீர்களா? அந்த வகையில பார்க்கும் பொழுது சிரவண நட்சத்திரமாகிய திருவோணம் பௌர்ணமியுடன் இணை மாதமும் இதுவே. ஆகவே இதை சிரவண மாதம் என்று கூட சொல்வார்கள். அந்த வகையில இந்த காலம் இந்த மாதம் கன்னி ராசிக்கு எவ்வாறு இருக்கும்? கன்னியை பொறுத்த வரைக்கும் உத்தரம் ரெண்டு மூணு நாலு, அஸ்தம் சித்திரை. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பலம் வாய்ந்த ஒரு கிரகம் இவர் தான் வாழ்க்கையில நம்முடைய வாழ்வெல்லாம் இவர் வசமாகத்தான் இருக்கின்றது. அவர் யாருன்னு பார்த்தா கர்மகாரகன் என்று சொல்லக்கூடிய சனி. கன்னியை பொறுத்த வரைக்கும் இந்த கால ஆறாம் இடம் ரணருணசானம்னு சொல்லுவாங்க. அதே நேரத்துல பாதிப்புக்கு குறைந்து யோகமான காலமாக இருந்தாலும் கூட சனி பகவான் வக்ரகதி இருப்பதனால சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாத ஒரு காலகட்டம். கவலையே பட வேண்டாம். இந்த ஆவணி மாதம் சனி பகவான் அள்ளி கொடுப்பார். சனியை பொறுத்த வரைக்கும் இவர் கொடுப்பதை போல யாரும் கொடுக்க மாட்டார்கள். இவர் தடுத்து விட்டால் யாராலும் கொடுக்க முடியாது. அந்த வகையில கன்னி ராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலம் என்பதே Chozhi prasannam சொல்கின்றது இந்த ஆவணி மாதம். அதே நேரம் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியன் சற்று சாதகமாக இருப்பதனால பெரிய பதவிகள் தேடி வரும். ஒரு நல்ல முன்னேற்றம் தொழிலில் வாழ்க்கையில் ஏற்படும். பிரச்சனைகளை எதிர்கொண்டு வெற்றி பெறுகின்ற சக்தி கிடைக்கும். அதே நேரத்துல பழைய கடன் பிரச்சனையிலிருந்து விடுபடுவீர்கள். புதிய கடன் வாங்காத ஒரு நிலை வரும். இது எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. வாங்கிய கடனை அடைப்படுவது என்பதே மிகப்பெரிய. அதனாலதான் பெரியவங்க சொல்லியிருக்காங்க, கடன்பட்டார் நெஞ்சம் போல் கலங்கினான் என்று. கடனை அடைத்து விட்டாலே ஒரு நிம்மதி தானே. அந்த வகையில் தொழிலையும் சரி வாழ்க்கையும் சரி கடனை அடைத்து நிம்மதி தருகின்ற ஒரு நல்ல காலகட்டமாகத்தான் இந்த ஆவணி மாதம் கன்னிராசிக்கு அமைகின்றது. அதே நேரம் பார்த்தீங்கன்னா பாதியில் நின்று போன வேலைகள் எல்லாம் தடைகள் நீங்கி நிறைவு பெறுகின்ற ஒரு அற்புதமான காலமும் இந்த ஆவணி மாதம் தான். வருமானத்தை பொறுத்தவரை திருப்திகரமாகவே இருக்கும். அதே நேரத்தில் எதிர்பாராத பணம் கிடைக்கின்ற சூழ்நிலை அமைத்து தரும். குறிப்பாக சொல்ல போனால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஏன் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ராகுவை பொறுத்த வரைக்கும் அதீத ஆசையை தூண்டுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனால எதுலேயும் ஒரு நிதானமாக கவனமாக இருப்பீர்கள். ஆனால் மற்றபடி அந்த கவலையுமே பட வேண்டிய அவசியமே இல்லை. அதே நேரத்தில் பார்த்தீங்கன்னா திருமணம், புத்திர பாக்கியம் போன்ற சுப நிகழ்ச்சிகளுக்கும் குறைவாக கிடையாது. யோகக்காரர்கள் தான் ராகு. ராகுவை பொறுத்த வரைக்கும் செவ்வாய் ஆகிய இரு கிரகங்கள், இந்த ரெண்டு கிரகங்களை தவிர இந்த மாதத்துல ராகுவும் செவ்வாய் ரெண்டு கிரகங்களை தவிர மற்ற கிரகங்களும் உங்களுக்கு ஆதரவாகவே செஞ்சிருக்கின்றன. அதனால தான் சொன்னேன், ராகுவை பொறுத்த வரைக்கும் அதீதமான ஆசையை தூண்டுகின்ற ஒரு சூழ்நிலை இருப்பதனாலும், செவ்வாயை பொறுத்த வரைக்கும் புரிந்து கொள்கின்ற முடியாத சூழ்நிலை, நீங்க பிறரை புரிஞ்சுக்கிட்டாலும் உங்களை பிறர் புரிந்து கொள்ள முடியாத சூழ்நிலை, அது இதெல்லாம் பாதிக்க தெரியுங்களா? கணவன் மனைவியுடைய ஒரு அந்யோன்யம். அதே நேரத்துல தொழில, அரசு துறையில, பொதுத்துறையில வேலை செய்யறவங்க உங்களை புரிந்து கொள்ளாமல் சின்ன சின்ன கோபதாபங்களும் பிரச்சனை வரக்கூடிய சூழ்நிலை இருப்பதனால கொஞ்சம் கவனமா இருந்தாலே போதும், நிதானமா இருந்தாலும் போதும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று இருப்பீர்களானால் என்னை பொறுத்த வரைக்கும் ராகு செவ்வாயினுடைய பாதிப்புகள் இல்லாமல், அதே நேரத்துல களத்திரக்காரகன் என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் நல்ல ஒரு மாற்றத்தை தரக்கூடியவர். அவரே உங்களுக்கு கேடயமாக இருந்து ராகு செவ்வாயின் பாதிப்பிலிருந்து உங்களை இந்த ஆவணி மாதத்தை காத்து விடுவார். அதே நேரத்துல குடும்பத்துல மகிழ்ச்சியும் மனநிறைவுக்கும் குறையாது. காரணம் என்னன்னா, என்னை பொறுத்தவரை இந்த ஆவணி மாதத்துல சூரியனும் களத்திரக்காரன் சுக்கிரனும் துணை இருப்பதனால குடும்பத்துல ஒரு நிம்மதி கிடைப்பதற்கான நல்ல சாத்தியக்கூறுகளை அமைத்து தருவார்கள். லாபஸ்தானத்துல சூரியன் நிலை கொண்டு இருப்பதனால நிதி உதவியை பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்துல தடையில்லாத நிம்மதியான ஒரு வாழ்வு, அந்த நிம்மதியான வாழ்வு தொழிலையும் குடும்பத்திலையும் அமையும். குறிப்பா சொல்ல போனா புதிய தொடர்புகள் கிடைக்கும். சிலர் வெளிநாடு சென்று வெற்றி பெறுகின்ற, வெளிநாடு சென்று வருமானம் ஈட்டுகின்ற ஒரு நல்ல சந்தர்ப்ப சூழ்நிலை அமையும். சிலருக்கு வெளி மாநிலங்களுக்கு சென்று ஒரு நல்ல பொருளாதாரத்தை நிலையை அடைவதற்கான சாத்தியக்கூறுகளையும் சூரியன் அமைத்து தருவார். புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருகின்ற ஒரு மாதமாகத்தான் இந்த ஆவணி மாதம் அமைகின்றது. வருமானத்தை பொறுத்த வரைக்கும் படிப்படியாக உயரும். மாணவர்களை பொறுத்த வரைக்கும் படிப்புல கொஞ்சம் கவனமா இருங்க, நிதானமா இருங்க. மனசு தவறான பாதையை நோக்கியோ தவறான மனநிலையுடைய மாணவருடைய தொடர்பு இருந்தால் வேண்டாங்க. எதிர்கால நலனை கருதி படிப்புல முழு கவனம் செலுத்துவீர்களானால் கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவணி மாதம் ஒரு அற்புதமான மாதமாக, திருப்புமுனை தரக்கூடிய மாதமாக அமையும். அதே நேரத்தில் ஒரு தெய்வ சக்தி துணை இருந்தால் நலமாக இருக்குமே என்று என்னை தோன்றுகிறது. காரியம் என்னன்னா, கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானை பொறுத்த வரைக்கும் எந்த பாதிப்பும் இல்லாட்டாலுடைய அவருடைய முழுமையான நற்பலனை பெற வேண்டுமானால் ஒரு அருமையான காலகட்டம். அதாவது பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பார்த்தீங்கன்னா ஹயக்ரீவர் ஜெயந்தி என்று சொல்லுவார்கள். காரணம் என்ன, என்னுடைய அனுபவத்துல பத்து தசாவதாரம், பத்து அவதாரங்கள் நாராயணன் எடுத்தாலும் கூட ஒரு அற்புதமான ஒரு நிகழ்வு தான் இந்த ஹயக்ரீவருடைய வடிவம். இழந்ததை திரும்ப தரக்கூடிய ஒரு அற்புதம். நம்மளோட வாழ்க்கையில நாம் இழந்தது மண்ணோ பெண்ணோ பொண்ணோ எதை இழந்தாலும் திரும்ப பெறக்கூடிய, கலங்கிய மனதிற்கு ஆறுதல் தரக்கூடிய, தெய்வ பலத்தை கூட்டி தரக்கூடிய, தேக பலத்தை தரக்கூடிய, மனோபலத்தை அதிகக்கூடிய சக்தி ஹயக்ரீவருக்கு உண்டு. திருத்தணிக்கு அருகே இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயத்துல பாத்தீங்கன்னா ஹயக்ரீவர் ஆறடி உயரத்துல அமர்ந்த திருக்கோலம். பாத்தீங்கன்னா அந்த ப பத்தொன்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஒரு துளசி மாலையோ கொஞ்சம் துளசி தளமோ கொண்டு போய் அவர் பாதத்தில் வைத்து பணிவீர்களானால் வாழ்க்கையில ஒரு வெற்றி மட்டும் இல்லைங்க, அந்த வெற்றியை தக்க வைத்துக்கணும். பொன்பொருள் சேகரிக்கிறது பெருசு இல்லை, திருமணம் பண்றது பெருசு கிடையாது, பிள்ளைகளை பெற்றுக்கொள்வது சிறப்பு இல்லை. அதையெல்லாம் தக்க வைத்துக் கொள்ளலாம், அவர்களால் நமக்கு நன்மை வர வேண்டும். அதை தருகின்ற சக்தி ஹயக்ரீவருக்கு உண்டு. அந்த வகையில குழந்தைகளோடு சேர்ந்த ஹயக்ரீவர் ஆலயம் சென்று மனமுருக பிரார்த்தனை செய்வீர்களானால் கன்னிராசிக்கு ஒரு பொற்காலம் நற்காலமாகத்தான் இந்த ஆவணி மாதம் அமைகின்றது.